அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நமக்கு பூக்களை பற்றி அதிகமாக தெரியாது. பூக்களை வைத்தே நாம் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சாமி அறையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நான் சொல்கிற பூக்களை வந்து உங்களுக்கு கிடைச்சா போட்டிங்கன்னா, ரெகுலராக கிடைச்சா போட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து சரியாகும். இது ஒரு ரகசியம். இது காலத்தால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதை யாரும் பெருசாக எடுத்துக்கிடல. இப்போ பூஜை அறையில் நம்ம சாமிக்கு நம்மளுடைய தெய்வம் என்பது நமக்கு பிடிச்ச தெய்வம்தான். நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடுங்க, அந்த தெய்வங்களை வந்து விக்கிரக ரீதியில் வைத்திருப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஃபோட்டோ ரீதியில் வச்சுருந்தாலும் தவறு கிடையாது. ஏன்னா ஒரு அளவுக்கு அதிகமான உயரங்கள் வந்து இருக்கக்கூடாது, ஒரு லிமிட்டட் தான். அப்போ பூஜை அறையில் வைக்கும் பூக்களின் மகிமைகள் அப்படிங்கும்போது செந்தாமரை பூ, செந்தாமரை பூ வந்து பூஜை அறையில் இறைவனுக்கு நாம் போட்டு வழிபட்டால் சூரியனின் அருள் கிடைக்கும். சூரியனுடைய அருள் கிடைக்கும், செல்வம் ஆயுள் பெருகும். இப்போ செந்தாமரை வந்து கிடைக்குது, சொல்லி வச்சிங்கன்னா வாங்கி தருவாங்க. கிடைக்கிற காலங்களில் வந்து எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கண்டிப்பாக நமக்கு நன்மை தரும். வெண்தாமரை, வெண்தாமரையும் கிடைக்குது. அப்போ வெண்தாமரை வாங்கி வந்து வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு அந்த பூவை வந்து இதழ் இதழாக பிச்சு போட்டோம் என்று சொன்னால் நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். வெண்தாமரைக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. மஞ்சள் அரளி, மஞ்சள் அரளி வந்து இப்போ எல்லாமே கிடைக்குது. அப்போ அந்த மஞ்சள் அரளி வந்து என்ன சொன்னோன்னா கடன்களை நீக்கும். அதை போட்டு கும்பிட்டா கடன்களை நீக்குவதற்குண்டான வழியை வந்து காட்டும். மலர்களுக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. பொன் அரளி, பொன் அரளிக்கு வந்து என்ன சொன்னால் திருமணம், திருமண பாக்கியம் ஏற்பட கண்டிப்பாக செய்யும். திருமண பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வந்தி பூ, குருவோடைய கிரக பீடையை அகற்றும். செவந்தி பூ போட்டு வந்து ஒரு மனிதன் வந்து ரெகுலராக வழிபாடு வந்தான்னு சார், குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்த தோஷமும், குரு பத்தில் இருக்கின்ற தோஷமும், குரு நீசமான தோஷமும் வந்து என்ன சொன்னான்னா மாறும். சிகப்பு அரளி குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். இப்போ எங்கள் தோட்டத்துல எல்லாம் வந்து அதிகமாக சிவப்பரளி தான், சிவப்பரளி போட்டிருக்கோம். சிவப்பரளி வெள்ளை அரளி கிடைக்கும். அதுதான் கடையிலெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அதை போட்டு கும்பிட கும்பிட குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். ஏன்னா மனிதனுக்கு அதுதான் தேவை, குடும்ப ஒற்றுமை. நீலச்சங்கு புஷ்பம், சனி பகவானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீலச்சங்கு புஷ்பத்தை வந்து வீட்டில் வாங்கி வந்து கடையில் வாங்கி வந்து போட்டு பாருங்கள். சனி பகவானுடைய கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். மனோரஞ்சிதம், இது ரேராக தான் கிடைக்கும். ஆனால் பெரிய பெரிய பூ மார்க்கெட்ல எல்லாம் போனீங்கன்னா மனோரதன் ரஞ்சித பூ வந்து கிடைக்கும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் தம்பதி ஒற்றுமைக்கு இந்த மனோரஞ்சித பூவை போட்டு வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒற்றுமை ஏற்படும். அதற்கடுத்து பாரிஜாதம். பாரிஜாத பூவை வந்து நாம் வழிப போட்டு வழிபட்டோம் என்று சொன்னால் பக்தி தரும். அல்லிப்பூ, அல்லிப்பூ வந்து அதிர்ஷ்டம் தரும். இந்த லாட்ரி அடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதிர்ஷ்டம் வேணும்னு நினைக்கிறீங்க, இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா ரெகுலராக, அதாவது வந்து ஒரு நாள் போட்டுட்டு இப்படி திரும்பி பார்த்தா விளைச்சல் வந்துரும்லாம் நினைக்கூடாது, போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூ போட்டாச்சு அப்படின்னா அதிர்ஷ்டம் வந்தாகும். ஏன்னா மலர்கள் மனிதனை ஏமாற்றாது. அது இறை சக்தி உள்ளது. ஆமாம், இறை சக்தி உள்ளது. அல்லிப்பூ அதிர்ஷ்டம் தரும். ரோஜா உடல் உள்ளம் பலம் பெறும். ரோஜா பூ போட்டு வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உடல் உள்ளம் கண்டிப்பாக பலன் பெறும். சம்மங்கிப்பூ வாயு தொல்லை அகலும். வாயு தொல்லை, வாயு தொல்லையினால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வாயு என்பது வந்து என்ன சொன்னோன்னா, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல லாக்கு லாக் ஆகிட்டுன்னா வயிறு உப்பிசம் ஏற்படும். முழங்கால் வலிகளுக்கு காரணம் ஃபுல்லாகவே வந்து என்னது, இந்த ஏர்லாக் தான். இந்த ஏர்லாக்னால வந்து என்ன சொன்னால் நிறையா பேர் வந்து என்ன சொன்னால் வா இதற்கு பேர் வந்து என்ன சொன்னான்னா வாதம் அப்படிம்பாங்க. அப்போ எந்த ஒரு வீட்டில் சம்மங்கி இது கிடைக்கும், ஆனால் எதிரியை வந்து இது என்ன சார் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான பூ சம்மங்கி பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க. வாயு தொல்லையும் ஆகணும், உடலில் இருக்கிற கேஸ் லாக்கை எடுத்து விடும். கையில் தொட்டு அப்படி பூ போட்டாலே வந்து வேலை செய்யும். இதெல்லாம் நூறு பர்சன்ட் உண்மை தான்.
ஜாதி மல்லி, கண் நோயுள்ளவர்களும் கண்ணில் பிரச்சனை உள்ளவர்களும் ஜாதி மல்லிப்பூவை வந்து வாங்கி நம்முடைய தெய்வங்களுக்கு போட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்களுக்கு குளிர்ச்சியை தரும். மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ வசியத்தை தரும். அதுதான் பெண்களுக்கு வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கணவன்மார்கள் என்ன சொன்னான்னா மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்ததுடைய நோக்கம் வசியம். கணவன் மனைவி வந்து காலத்திற்கும் ஈருடல் ஓருயிராய் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்திற்காகத்தான் இன்றும் மல்லிகைப்பூவுக்கு வந்து ஒரு மரியாதை கண்டிப்பாக உண்டு. தெய்வ சந்நிதியில் போய் வந்து பெண் தெய்வங்களுக்கு வந்து சாமி கும்பிட போகும்போது ஒரு சான் மல்லிகைப்பூ வாங்கி வந்து சிரசில் வைக்க சொல்லுங்க. அப்படியே அந்த தெய்வத்துடைய வசி தெய்வத்தை தெய்வத்துக்குண்டான சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். நம் நம்ம நம்ம அதாவது நீங்களாம் நினச்சிட்ருக்கீங்க தெய்வம் நம்மளை பார்க்கல அப்படின்ட்டு. அது கண்டிப்பாக பார்க்கிறது, அதற்கு உணர்வு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, நமக்கு உணர தெரியல. அப்போ மல்லிகை பூ எந்த கோயிலுக்கு போனாலும் பெண் தெய்வங்களை பார்க்க போகிறீர்களா, ஐம்பது கிராம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் வரப்போகிறதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து வசியத்தை தரும். அப்போ இதெல்லாம் செய்யுங்க. இது ஒரு பகுதி. அதற்கடுத்து பூக்களில் வசியும் வசிக்கும் தெய்வங்கள். ஒவ்வொரு பூவிலையும் ஒரு தெய்வம் வசிக்கிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. கோங்கு பூவில் யார் வசிக்கிறார்கள்னா சரஸ்வதி. குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு கோங்கு பூ எனக்கு தெரியல, ஆனால் இருக்குது. கோங்கு பூ சரஸ்வதி வாசம் செய்கிறாள். அலரி, அலரின்னு ஒரு பூ இருக்குது. அலரி பூவில் பிரம்மா வாசம் செய்கிறார். புன்னை பூவில் வாயு பகவான் வா வாசம் செய்கிறார். எருக்கம்பூவில் சூரியன் வாசம் செய்கிறார். இது நமக்கு தெரியும், உண்மையாகவே தெரியும். எருக்கம்பூவில் வந்து சூரியன் வாசம் செய்கிறார் என்பது தெரியும். ஒரு இடத்துல எருக்கல் மரம், எருக்க வெள்ளருக்க மரம் இருந்ததுனாலே அந்த இடத்துல தெய்வ கடாட்சம் இருக்கிறது, இல்லைன்னா வராது. அப்போ அது கொக்கரகு, கொக்கரகு அப்படின்னு ஒரு பூ இருக்குது. அதில் விஷ்ணு பகவான் இருக்கிறார். கேளுங்க, கிடைக்கும். வாகைப்பூ, வாகை மரத்தோடைய பூவில் நெர் நிருதி நைருதி அப்படிம்பாங்க. அப்போ வாகை பூவை வந்து நிருதி பகவான் இருப்பதனால் ராகுவுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். செங்கல் நீர் அப்படின்னு சொல்லி ஒரு பூ இருக்கிறது. அதில் பரிதி என்று சொல்லக்கூடிய தெய்வம் இருக்கிறது. மந்தார பூவில் வந்து இந்திரன் இருக்கிறார். தாமரை பூவில் சிவபெருமான் இருக்கிறார். நந்தியாவட்டிய வட்டை பூவில் நந்தி இருக்கிறார்.
வன்னி இலையில் அக்னி இருக்கிறார், இது உண்மை. வில்வ இலையில் லட்சுமி இருக்கிறாங்க. செண்பகப்பூவில் செவ்வாய் இருக்கிறார். மாவிலங்கு பூவில் வருணன் இருக்கிறார். சாதிப்பூவில் ஈசானன் இருக்கிறார். குமுதம் என்று சொல்லக்கூடிய பூவில் சந்திரன் இருக்கிறார். ஊமத்தம் பூவில் குபேரன் இருக்கிறார். இந்த ஊமத்தையில் தான் கரு ஊமத்திரை வசியத்துக்கு அப்படின்னு சொல்லி தேடி தேடி அலைவாங்க. இப்போ சாதாரணமாக ஊமத்தம் பூ இருக்குது. இந்த ஊமத்தம் பூவை எந்த ஒரு மனிதன் டெய்லி கிடைக்கிற இடத்துல பிடிங்க, நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கும் மகாலட்சுமிக்கு பாதத்துக்கு அடியில் வந்து என்ன சொல்கிறோன்னா இந்த ஊமத்தம் பூ வச்சிங்கன்னா குபேரனுடைய கடாட்சியம் கிடைக்கும். நிலோத்பலம், நிலோத்பலம் என்று சொல்லக்கூடிய பூவில் உமாதேவியார் வாசம் செய்கிறார். அப்போ எந்த பூக்களை வந்து என்ன சொல்கிறான்னா பூஜை அறையில் வந்து நம்ம பூக்களை போட்டு வழிபாடு பண்ணுவதனால் எந்தெந்த பூவை போட்டு வழிபாடு பண்ணால் என்னென்ன நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதையும் தெரிந்துக்கிட்டீங்க. எந்த பூக்களில் என்ன தெய்வங்கள் இருக்கிறது என்பதையும் சொல்லியிருக்குது. நமக்கு அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு இருபது பூவில் வந்து தெய்வங்களை சொல்லியிருக்கேன். என்ன நமக்கு கிடைக்கக்கூடியது வில்வேலை கிடைக்கும், வில்வேலை கிடைக்கும். வில்வ இலையை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு வில்வ இலை வைக்க வைக்க பொருளாதாரம் உயரும். அதற்கடுத்து என்ன சொன்ன ஊமத்தம் பூவையும் வந்து க கொண்டு வந்துடலாம். அதனால் குபேரனுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். தாமரை பூவை வந்து கொண்டு வந்துட முடியும். அது சிவபெருமானுடைய கடாட்சம் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா இமயமலையில் இருக்கிற பூவெல்லாம் நம்மளால் கொண்டு வர முடியாது. நம்ம ஏரியாவில் நமக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை வைத்தே வந்து நம்ம வாழ்க்கையை வந்து உயரத்துக்கு கொண்டு வந்துட முடியும். இப்படித்தான் எடுக்கணுமே தவிர நம்ம எங்கெங்கேயோ போய் சுற்றி அலைவதை விட ஒரு மல்லிகைப்பூ வாங்கி டெய்லி வீட்டில் வந்து என்ன சார் உதிரிப்பூ கொஞ்சம் வாங்கிட்டு போய் கடவுளுக்கு போடுங்க. அந்த வீட்டில் வசிய சக்தி இருக்கும். வசியம் என்ன சந்தோஷம். வசியம் வந்து விட்டதுன்னா மோகனம் வந்து விடும். இதெல்லாம் வந்து ரெகுலராக ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்கணும். அப்படி செய்தால் நடக்க வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். கஷ்டங்கள் குறையும். பூக்களால் வலிமை பெறக்கூடிய சக்தியும் பூக்களில் உள்ள தெய்வங்களால் நாம் வலிமை அடைவதற்கு அதற்காகத்தான் எப்படி இருந்தாலும் என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் வந்து என்ன சொன்னால் வெள்ளி செவ்வாய்க்கு வந்து மற்ற நாள் போட முடியலைனாலும் வெள்ளி செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா பூ போடுவாங்க. இப்போ காலம் வந்து என்ன சொன்னான்னா விளக்கே பொருத்த மாட்டேங்காங்க, இது என்னன்னு தெரியல. அதனால் வந்து என்ன சொன்னான்னா பூக்களை கையில் எடுத்து சங்கல்பம் சொல்லி இறைவனுக்கு போட்டு பாருங்கள்.
இறைவன் வந்து கொடு கொடுப்பார், கொடுக்க வேண்டிய நேரத்தில் கே கொடுப்பார். நாம் கேட்குறத கேட்குறத கொடுக்க மாட்டார். நமக்கு என்ன தேவை அது கொடுப்பார். இது சத்தியமான உண்மை என்று கூறி பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.